அப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு சொல்றோமே தவிர அது யூனிஃபார்ம் இல்லைங்கிறதா உண்மை. அப்ப காங்கிரஸ் கட்சி அதை தான் சுட்டி காட்டும் போது இவங்க அதை திரிக்கிறாங்க. இப்ப அது எல்லாத்தையும் உள்ளடக்கி காமன் கோடு கொண்டு வரணும், யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும்னா நம்ம நாட்டோட கலாச்சார பின்னணி இடிக்குது. வழக்கம் போல திரிபுவாதம் தான், மாநிலத்துக்கு மாநிலம் வேஷத்தை மாத்திக்கிட்டே போறதுங்கிறது தான் இன்றைய தேதிக்கு அது மோடியோட உத்தியா வியூகமா நான் பாக்குறேன். ராகுல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல பப்புன்னு அவரை கிண்டல் பண்ணாங்க. ஆனா அதுக்கு பிறகு அவருக்கு வந்து ரொம்ப பெரிய குரோத் இருக்கு. இப்போ ராகுல் காந்திக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையிலையும் காங்கிரஸ் கட்சிக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையிலையும் பிஜேபி இந்த தேர்தல் வியூகத்துல ஒரு பொறியில மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் மோடி முகத்துல வந்து அந்த ஒரு தோல்வி பயம் தெரியுது. பிரதமர் மோடி அவராக செய்கிற வியூகங்கள் எல்லாமே சரியா வரல என்பதுதான் இந்த ரெண்டு கட்ட தேர்தல்ல இருந்து கிடைக்கிற முடிவு.
நம்ம மிக்ஜாம் புயலுக்கும் வெள்ள நிவாரணத்துக்கும் மத்திய அரசு நிதி ஒதுக்கி இருக்குது. முப்பத்தி எட்டாயிரம் கோடி வந்து தமிழ்நாடு கேட்டிருந்தது. ஆனா இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டு மேல கோபம் இல்ல, வன்மம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்சு போச்சு, இனி எதுக்கு கொடுக்கணுங்கிற mind set.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷ்யாம் சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
சார், பாஜக தேர்தல் பிரச்சாரம் தொடங்கும் போது இருக்க காலகட்டங்கள் பாத்தீங்கன்னா முதல்ல ராமர் கோயில் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ராமர் கோயில் திறப்பு விழாக்கு காங்கிரஸ் வரவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு காங்கிரஸ் மேல. இரண்டாவதாக ராஜஸ்தான்ல பிரச்சாரத்தை தொடங்கும் போது நாட்டுடைய சொத்துக்களை உங்களுடைய சொத்துக்களை எடுத்து முஸ்லிம்களுக்கு வழங்கிடுவாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இப்ப பீகார்ல பேசும்போது பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டை எடுத்து முஸ்லிம்களுக்கு வழங்கிவிடுவார்கள் காங்கிரஸ் அப்படின்னு பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க. அமித்ஷாவும் இதே கருத்தை வலியுறுத்துறாரு. பொது சிவில் சட்டம் ஒன்றே இருக்காது, சரியத் சட்டம் வந்துவிடும் அப்படின்லாம் பேசுறாங்க. பாஜகவுடைய தொடக்க கால பிரச்சாரமும் காங்கிரஸ் மேல இப்ப வைக்கக்கூடிய பிரச்சாரமும் இந்துக்கள் ஓட்டுக்களை மட்டும் குறிவைத்து அவர்கள் பேசுகிறார்களா? இப்படி பேசினா இந்துக்கள் ஓட்டுகள் ஒரு கன்சால்டேட் ஆயிடும் அப்படின்றதுக்கான ஒரு காரணம்.
கரெக்ட், அதுதான் காரணம். என்னன்னா தேர்தலுக்கெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முந்தி ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா ஒரு ஒரு உள்ளரங்கு கூட்டம் நடந்தது. அதுல வந்து பிரதமர் மோடி என்ன பேசினார்னா, நம்மகிட்ட இப்ப முப்பத்தொன்பது சதவீத ஓட்டு இருக்கு. அதாவது போன தடவை முப்பத்தொன்பது சதவீத ஓட்டுல அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ நாற்பது சதவீதம்னு வச்சுக்கலாம். அதை ஐம்பது சதவீதமா உயர்த்தணும். அதாவது தேசிய சராசரி பிஜேபிக்கு பிப்டி பர்சன்ட் வரணும். அதுக்கு என்ன வழி? இந்துக்கள் ஓட்டை வந்து எண்பது பர்சன்ட் நம்ம வாங்கினா தேசிய சராசரி நமக்கு ஐம்பது சதவீதம் வந்துடும். இதுதான் ஃபார்முலா. இப்படிதான் அவர் பேசினாரு. எல்லா பத்திரிகையிலையும் செய்தியாகவும் வந்திருந்தது. அப்போ இந்துக்கள் ஓட்டு வங்கியை எண்பது சதவீதமா உயர்த்தணும்னா இந்த அடிப்படைவாதத்தை, மத உணர்வை தான் தூண்டி விடணும், வேற வழி இல்லை. ஆனால் அது வந்து ஒரு ஃபெயிலியர் ஃபார்முலாங்கிறதா என் கருத்து. என்னன்னா, அதிகபட்சமா தூண்டி விட்டு தான் வந்து அந்த முப்பத்தி ஒன்பது சதவீதமே வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு மட்டும்தான் வளர்ச்சி, குஜராத் முதல்வர், குஜராத் மாடல், இதெல்லாம் வந்து பெரிதாக பேசப்பட்டது. அப்ப வந்து இந்த இந்துத்துவா, தீவிர இந்துத்துவா இதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா வாஜ்பாய் காலத்திலே அது இல்லைங்க. வாஜ்பாய் காலத்துல கார்கில் போர் வெற்றி, அப்புறம் வந்து தங்க நாற்கர சாலை, வாஜ்பாயோட சாதனைகள், அவர் கொஞ்சம் மென்மையான ஒரு போக்கை கடைபிடித்தார். அதற்கு அடுத்தாற் போல யூபிஏ ஒண்ணு வந்துருச்சு. அதாவது வாஜ்பாயாலே வர முடியல. ரெண்டாயிரத்தி நாலு காங்கிரஸ் கூட்டணி அரசு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மீண்டும் வந்து அத்வானி அத்வானி வந்து பாபர் மசூதி இடிப்பு வழக்குல அவர் வந்து பிரதானமாக பேசப்பட்டவர். தீவிர இந்துத்துவா. இதே வட மாநிலங்கள்ல ஓட்டு விழல, அத்வானி பிரதமராகவே ஆக முடியல. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க மாத்துனாங்க, தீவிர இந்துத்துவால இருந்து மாறி வளர்ச்சி, குஜராத் மாடல், குஜராத்தை பாருங்க, கரண்ட் வந்து எவ்வளவு தூரம் நல்லா இருக்கு. சோ அப்ப வந்து வளர்ச்சி நாயகனா தான் மோடி உருவப்படுத்தப்பட்டார். பார்லிமெண்ட் கட்டடத்துல ஏறி போகும்போது அப்படியே பார்லிமெண்ட் கட்டடத்தையே வந்து விழுந்து வணங்கினார். நான் முதல் முதல்ல இப்பதான் பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழையிறேன் அப்படின்லாம் ரொம்ப உருக்கமா எல்லாம் பேசினாரு. அதுல வந்து அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இன்க்ளூசிவ் குரோத் அப்படின்னு தான் பேசிட்டு இருந்தார். எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, தேசபக்தி, இது பெர்மனண்டா அது வச்சிருப்பாங்க. தேசம் வந்து வலிமை பெறணும், விரிவுபடுத்தப்பட்ட இந்தியா, இது மாதிரி பாகிஸ்தான் வந்து நம்மளை மிரட்டுது, இது எப்போதுமே வந்து R S S, B J P, even Advani கேம்பெயின்லயே அது இருந்துச்சு. ஆனா மோடி கேம்பெயின்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்துத்துவா கிடையாது. பிராமிஸ் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து, ராமர் கோயில் தேர்தல் வாக்குறுதிகள்ல ஒண்ணு. ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து நாங்க பண்ணிட்டோம், ராமர் கோயில் கட்டி முடிச்சிட்டோம், பாக்கி இருக்கிறது யூனிஃபார்ம் சிவில் கோடு மட்டும்தான். இதுதான் அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. உத்தரகாண்ட்ல யூனிஃபார்ம் சிவில் கோடு அறிமுகப்படுத்திட்டாங்க. இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடுல ப்ராப்ளம் இருக்கு. என்னன்னா உத்தரகாண்ட்லயே வந்து அது யூனிஃபார்மா இல்ல. மலைவாழ் மக்களுக்கு வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்ளை ஆகாது. ஏன்னா சொத்துரிமை, வாரிசுரிமை எல்லாம் அவங்க கடைபிடிக்கிற பழக்க வழக்கங்களே வேற, அவங்க இதை ஏத்துக்க போறதே இல்லை. அப்ப மத்திய பிரதேசம் மாதிரி ட்ரைபல் ஓட்டு வங்கி பெருசா இருக்கிற மாநிலங்கள்ல, ராஜஸ்தான் மாதிரியான மாநிலங்கள்ல, ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்கள்ல அமல்படுத்தவே முடியாது, அது இம்பாசிபிள். அப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு சொல்றோமே தவிர அது யூனிஃபார்ம் இல்லைங்கிறதா உண்மை. அப்ப காங்கிரஸ் கட்சி அதை தான் சுட்டி காட்டும் போது இவங்க அதை திரிக்கிறாங்க. சோ சரியத் சத்தம் வந்துரும். அடிப்படையிலே வந்துங்க ஐபிசி வந்து காமன், இப்ப பேரெல்லாம் மாத்திருக்கோம். ஆனா சொத்துரிமை, வாரிசுரிமை, திருமண சட்டங்கள் வந்து வேற வேற. சிம்பிள் ரீசன் என்னன்னா அவங்க அவங்களோட மத பழக்க வழக்கம். இந்து திருமண சட்டம் வேற, முற்றிலும் வேற. அதே மாதிரி இஸ்லாமிய திருமண சட்டம் முற்றிலும் வேற. இப்ப அது எல்லாத்தையும் உள்ளடக்கி காமன் கோடு கொண்டு வரணும், யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும்னா நம்ம நாட்டோட கலாச்சார பின்னணி இடிக்குது. என்ன காரணம்னா பார்சிகளுக்கு நம்ம கொடுக்க முடியாது யூனிஃபார்ம் சிவில் கோடு, அதே மாதிரி ட்ரைபலுக்கு கொடுக்க முடியாது. இன்னும் பல இந்தியாவின் அந்த கலவையான பல அமைப்புகளுக்கு அது வழங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எந்த காலத்திலையும் வாய்ப்பு கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், யூனிஃபார்ம் சிவில் கோடு அது முடியாதுன்னு சொல்லி சட்ட ஆணையம் எல்லாம் சொல்லி அனைவரும் இணக்கமாக போகக்கூடிய ஓரளவுக்கு யூனிஃபார்மாக இருக்கிற சட்டம் இவ்வளவுதான் நம்ம கொண்டு வர முடியும். அதைத்தான் அவங்க அவங்களோட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல திரிபுவாதம் தான், மாநிலத்துக்கு மாநிலம் வேஷத்தை மாத்திக்கிட்டே போறதுங்கிறது தான் இன்றைய தேதிக்கு அது மோடியோட உத்தியா வியூகமா நான் பார்க்கிறேன்.
முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலேருந்து இவங்கள் நழுவி இப்ப இந்த மாதிரியான பிரச்சாரம் மேற்கொள்றதுன்றது வந்து ஒரு தொடக்கத்துல இருந்த நம்பிக்கை அது வலுவிழந்திருக்குதா அவங்களுக்கு அப்படின்றதுக்காக?
அப்படித்தான் தெரியுது திருமலை. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நூறு தொகுதி கிட்டத்தட்ட நூத்தி ரெண்டோ என்னமோ, தொண்ணூறு தொகுதி வந்து செகண்ட் ஃபேஸ் கிட்டத்தட்ட இருநூறு தொகுதி, அதாவது ஐநூத்தி நாற்பத்தி மூணுல இருநூறு முடிஞ்சு போச்சு. இருநூறுங்கிறது ஒரு பெரிய நம்பர், ஒரு முக்கியமான கட்டம். அந்த ரெண்டு கட்டமும் கட்சிகள் குறிப்பாக ஒவ்வொரு கட்டமும் முடிய முடியவே அவங்க இன்டர்னல் சர்வே எடுக்கிறாங்க. என்னன்னா கோர்ஸ் கரெக்ஷன் தேவைப்படும், நம்ம வியூகம் சரிதானா, இன்னும் கொஞ்சம் நம்ம வேற மாதிரியாக இதை செய்யணுமான்னு எப்பவுமே எல்லா தேர்தலையும் நீங்க பாத்தீங்கன்னா அது இருக்கும். அப்போ பிஜேபியும் நடத்திருக்கும், காங்கிரஸும் நடத்திருக்கும். காங்கிரஸ் கட்சி இப்ப ரொம்ப தன்னம்பிக்கையோட பேசுது, முன்போட இப்ப வந்து ரொம்ப தன்னம்பிக்கையோட பேசுது. பிஜேபி இப்ப வந்து ஒரு கொதிப்போட பேசுறாங்க. அதாவது இந்து ஓட்டு வங்கி, அப்புறம் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து தாலியை கூட கலட்டி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. இது மிகப்பெரிய வெறுப்பு பேச்சு. அப்போ ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்ச ஃபீட்பேக்ல ஏதோ கோளாறு இருக்கு. உதாரணமா நூறு தொகுதி நம்ம ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எடுப்போம். இந்த நூறு தொகுதியில நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச வந்து ஒரு எழுபது தொகுதியில பிஜேபி வர்றதுக்கு வழி இல்லை. தமிழ்நாடு, பக்கத்து மாநிலங்கள், பிற மாநிலங்கள்லாம் கணக்கு போட்டா வரல வரல ஷூரா வரல. ஒரு அறுபதுன்னு எடுத்துக்கங்க. அப்போ மிச்சம் இருக்கிற தொண்ணூறு தொகுதி, இந்த தொண்ணூறு தொகுதியில கேரளா இருபது வந்துருது, வெஸ்ட் பெங்கால் வருது. அதுல எல்லாம் நீங்க கணக்கு பாத்தீங்கன்னாலும் தொண்ணூறு தொகுதியில ஒரு நாற்பது நாற்பத்தைந்து தொகுதிக்கு மேல பிஜேபிக்கு கிடைக்க வழி இல்லை. அப்ப இருநூறு தொகுதியில ஒரு எழுபத்தஞ்சு தொகுதி எண்பது தொகுதிக்கு தான் பிஜேபிக்கு வழி இருக்கு. நிஜமாவே வின்னிங் சான்ஸ். அது கூட கடைசி நேரத்துல சிறிய ஓட்டு வித்தியாசத்துல தோத்து போகலாம். அப்போ வின்னிங் சான்ஸே இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா நான் பிஜேபி அணி அப்ப இருநூறு தொகுதியில எழுபத்தஞ்சு தொகுதி பிஜேபிக்கு போயிடுச்சுன்னா நூத்தி இருபத்தஞ்சு தொகுதி முதலே வந்து நான் பிஜேபி அணிக்கு ஸ்டார்டிங் ஸ்பீடு கிடைச்சிருக்கு. அந்த இடம் வந்து கண்டிப்பாக பிஜேபி தலைமையை கவலை கொள்ள செய்திருக்கும். இதுல ஆர் எஸ் எஸ் வந்து தொடர்ந்து அவங்க சர்வே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பல சர்வேக்கள் வந்து நண்பர்கள் மூலமாக அதுல இருக்கிற புள்ளி விவரங்கள் நமக்கு தெரிய வருது. சைலண்டா இருக்கு ஆர் எஸ் எஸ், நீங்க கவனிச்சு பாருங்க. அப்போ ஆர் எஸ் எஸ் வந்து இதுக்கெல்லாம் குரல் கொடுக்கும் எப்போதுமே. ஏன்னா அவங்க வந்து அரசியல் இயக்கம் கிடையாது. அது போக இந்து ராஷ்டிரா, இந்துத்துவா, இது வந்து அவங்களோட கொள்கை. அப்ப ஆர் எஸ் எஸ் வந்து சூரிய திலகம், ராமர் நெற்றியில வந்து சூரிய போட்டு இதுக்கெல்லாம் கருத்தை தெரிவிக்கல. மோடி தெரிவித்த பல கருத்துக்களுக்கு ஆர் எஸ் எஸ் வந்து எந்த விதமான ஒரு ஒப்பீனியன் சொல்லல. மோகன்ஜி பாகவத் வந்து சர்சங் சாலக், அதாவது ஆர் எஸ் எஸ் ஓட அகில இந்திய தலைவர், அவர் சைட்ல இருந்து ஒப்பீனியனே எக்ஸ்பிரஸே பண்ணல. என்ன காரணம் அப்படின்னா, இயல்பாகவே இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் கட்டப்படுவதே சந்திரனோட மூவ்மெண்ட்டை வச்சுதான். அவங்க வந்து சூரியனோட மூவ்மெண்ட்டை வச்சு அவங்க பண்றது இல்ல, சூரிய வழிபாடு கிடையாது. இப்போ சந்திரனோட மூவ்மெண்ட்டை வச்சு கட்டும்போது பாபர் மசூதி இருந்த இடத்துல இப்போ அயோத்தி ராமர் கோயில் இருக்கு, சர்ச்சைக்குரிய இடத்துல. அப்ப அயோத்தி ராமர் கோயிலுக்குள்ள சூரிய வழி விழுகிறதுக்கு வழி இல்லை, because அந்த இடத்தோட செலெக்ஷன் அப்படி. அப்ப செயற்கையா குழாய்களை வச்சு திருப்பி அந்த லென்ஸுகளை வச்சு ராமரோட நெத்தியில, பகவான் ராமரோட நெத்தியில வந்து சூரிய திலகம் வைக்கப்பட்டதெல்லாம் ஆர் எஸ் எஸ் ரசிச்ச மாதிரி தெரியல. என்ன காரணம்னா அந்த இடத்துக்கு அது பொருத்தம் இல்லாததா இருக்கு. அது பெரிய எழுச்சியும் உண்டு பண்ணல, பெரிய அளவுக்கு வந்து அதுக்கு அகில இந்திய அளவுல கவரேஜ் கொடுத்தாங்க. ஆனா டிசைர்ட் ரிசல்ட் என்னன்னா ஒண்ணுமே இல்லை, நத்திங். இப்போ இதெல்லாம் வந்து பிரதமர் மோடி அவராக செய்கிற வியூகங்கள் எல்லாமே சரியா வரல என்பதுதான் இந்த ரெண்டு கட்ட தேர்தல்ல இருந்து கிடைக்கிற முடிவு. எனவே இப்போ அவர் என்ன ஆயுதம் எடுத்திருக்கிறாருன்னா, நான் வந்து அடுத்த பிறவின்னு இருந்தா வங்காளத்தின் மகனாக பிறக்க ஆசைப்படுகிறேன், வங்க தாயின் வயிற்றிலே பிறக்க ஆசைப்படுகிறேன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காலத்துல அது சொன்னதுங்க. அவர் தான் நிஜமான வங்கத்து சிங்கம், அவரு நான் அடுத்த பிறவி இருந்தா தமிழனா பிறக்க ஆசைப்படுறேன்னு அவர் சொன்னாரு. அப்போ மோடி வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் இப்ப நான் மராத்தியனா பிறக்க ஆசைப்படுறேன், நான் கன்னடனா பிறக்க ஆசைப்படுறேன்னு சொல்லுவாரான்னு தெரியல. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இனி பாருங்க மோடி ஒவ்வொரு கூட்டத்திலையும் கண்ணீர் விட்டு கதறுவாரு ஏ அவரு சொல்றாரு. இப்ப ராகுல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல பப்புன்னு அவரை கிண்டல் பண்ணாங்க. ஆனா அதுக்கு பிறகு அவருக்கு வந்து ரொம்ப பெரிய குரோத் இருக்கு. இப்போ ராகுல் காந்திக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையிலையும் காங்கிரஸ் கட்சிக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையிலையும் பிஜேபி இந்த தேர்தல் வியூகத்துல ஒரு பொறியில மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் மோடி முகத்துல வந்து அந்த ஒரு தோல்வி பயம் தெரியுது.
நம்ம மிக்ஜாம் புயலுக்கும் வெள்ள நிவாரணத்துக்கும் மத்திய அரசு நிதி ஒதுக்கி இருக்குது. இதுல நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மதுரை எம்பி ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. கர்நாடகா முதல் கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில அந்த கல யதார்த்தம் வேற மாதிரி பிரதிபலித்ததுனால கர்நாடகாவுக்கு வறட்சி நிவாரணம் வந்து மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மிக்ஜாம் புயலுக்கு வந்து இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. முப்பத்தி எட்டாயிரம் கோடி வந்து தமிழ்நாடு கேட்டிருந்தது, ஆனா இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டு மேல கோபம் இல்ல, வன்மம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்சு போச்சு, இனி எதுக்கு கொடுக்கணுங்கிற மைண்ட் செட் தான். கர்நாடகால இருபத்தஞ்சு இடம் அவங்களுக்கு வந்து டார்கெட். போன தடவை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு இடம் ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ இருக்கிற முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கிறத பார்த்தா பெரிய வாய்ப்புகள் இருக்க மாதிரியே தெரியல. அது போக இந்த தீவிர இஸ்லாமிய வெறுப்பு பேச்சு ஓல்டு மைசூர் ஏரியால ரொம்ப பாதிக்கும். அங்க இஸ்லாமிய ஓட்டு வங்கி ரொம்ப அதிகம். இன்னும் சொல்லப்போனா அதுதான் வந்து தேவகவுடா ஓட்டு வங்கி. இவங்களோட கூட்டணி கட்சியோட நலன்களுக்கே எதிராக வந்து மோடி வந்து அதை பேசினாரு. இப்ப அவங்க ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அந்த மூணு தொகுதியுமே அவங்களால வெற்றி பெற முடியாதுங்கிறது யதார்த்தத்திலே தெரியுது. தேஜஸ்வி சூர்யா அவர் வந்து நேஷனல் யூத் லீடர், அதாவது பிஜேபியோட தேசிய இளைஞரணியின் தலைவர். நம்ம அண்ணாமலை சாருக்கு வந்து ரொம்ப க்ளோஸ். அவரோட ரெக்கமெண்டேஷன்ல தான் இவர் இங்க வந்து சேர்ந்தாரு. அவரே அவரோட தொகுதியில ரொம்ப தடுமாறுறாரு. அவர் வெற்றி பெறுவது கடினம்னு தான் சொல்றாங்க. என்ன காரணம்னா, அவரை எதிர்த்து போட்டி போடுற ஒரு லேடி கேண்டிடேட், அவங்க பேர் சௌமியா ரெட்டி. அவங்க வந்து அமைச்சர், கர்நாடக அமைச்சர் ஒருவரோட பொண்ணு. போன தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் பதினஞ்சு ஓட்டுலயோ இருபது ஓட்டுலயோ தான் அவங்க தோத்தே போயிருந்தாங்க. இப்ப வந்து அவங்க எம்பிக்கு போட்டி போடும்போது தேஜஸ்வியால அதை சமாளிக்க முடியலங்கிறது தான் பொது கருத்து. அவரே வந்து கடைசியை போட்ட ட்விட்டர்ல ரொம்ப மத உணர்வுகள் எல்லாம் தூண்டி விட்டு ஒரு ரிலிஜியஸ் கேன்வாஸ், தேர்தல் ஆணையம் அவருக்கு மட்டும் தனியா ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அப்போ எல்லா இடங்கள்லயுமே அவங்களுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படுது பாரதிய ஜனதாவுக்கு. இப்போ குறிப்பா கர்நாடக மாநிலத்துல அவங்க ஒரு பெரிய கணக்கு வச்சிருந்தாங்க. அந்த கணக்கு வந்து இப்போ அது புஸ்வான மாதிரி தான் தெரியுது. இப்போ புஸ்வான மாதிரி தெரியும் போது இயல்பாக கர்நாடக மாநிலத்துக்கு வறட்சி நிவாரண நிதி அவங்க எப்ப கேட்டது, அது கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க, இப்போ கொடுக்குறாங்க, அதுவும் அவங்க கேட்ட அளவுக்கு வரல. அப்போ வறட்சி நிவாரண நிதி இப்படி கொடுக்கறதுக்கு தேர்தல் ஆணைய விதிகள் அது அனுமதிக்குதானே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா ஆன்கோயிங் ப்ராஜெக்டை வந்து ரன் பண்ணலாங்க. இப்போ உதாரணமா நம்ம வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம் மகளிர் உரிமை தொகை, அது வந்து நம்ம கொடுக்கலாம் தொடர்ந்து. இப்போ தேர்தல் அட்டவணை வந்து மார்ச் மாதமே வந்தாலும் ஏப்ரல் மாத மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டது. ஆன்கோயிங், அது நடந்து கொண்டே இருக்கிற தொடர் திட்டம். ஆனால் இது வந்து வறட்சி நிவாரணங்கிறது ஒன் டைம் பேமெண்ட்டு, அதுவும் வந்து ஏதாவது ஒரு பேரிடர் நிதியிலிருந்து அதை எடுத்து கொடுக்கணும். இப்போ முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சு ரெண்டாம் கட்ட தேர்தலில் இன்னும் தொகுதிகள் பாக்கி இருக்கும்போது இப்படி கொடுக்க முடியுமாங்கிறது இன்னொரு கேள்வி. பட் வறட்சி நிவாரணம் அதுல வந்து பொலிட்டிக்கல் கமெண்ட் வேண்டான்னு எல்லாரும் தவிர்ப்பாங்க, அது மக்களை கோவப்படுத்தும் அப்படிங்கிறதுனால. ஆனா அது பின்னாடி கணக்கு இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியுது. கர்நாடகத்துல நடந்த முதல் கட்ட தேர்தலில் பிஜேபி போட்டு வைத்திருந்த கணக்கெல்லாம் பொய்த்து விட்டது. அப்ப ரெண்டாம் கட்ட தேர்தலில் அந்த இழந்ததை ஈடுகட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டு பேர்ல அவங்களுக்கு எப்பவுமே அக்கறை கிடையாது. இது நமக்கு எப்போ கொடுத்துருக்கணுங்க, நம்ம வந்து கேட்டது வந்து நவம்பர் டிசம்பர்ல கேட்டது, நவம்பர் டிசம்பர்ல கேட்டதுக்கு ஒரு சின்ன தொகை இப்ப கொடுத்துருக்காங்க. அதைத்தான் வெங்கடேசன் சொல்லியிருக்காரு.
நயினார் நாகேந்திரன் அந்த நான்கு கோடி ரூபாய் விவகாரம் இருக்குல்ல சார், நான்கு கோடி ரூபாய் பிடிக்கப்பட்டதுல நயினார் நாகேந்திரன் மேல புகார் சொல்லப்பட்டது, அவருக்கு தாம்பரம் காவல் நிலையத்திலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனா வழக்கமா தேர்தல் நேரத்துல பிடிபடுற பணத்துக்கு தேர்தல் ஆணையம், இன்கம் டேக்ஸ், இடி இவங்க தானே அந்த விசாரணை அப்படின்லாம் வருவாங்க. ஆனா அவங்கெல்லாம் எதுவுமே வராதப்ப தமிழ்நாடு காவல்துறை சிபிசிஐடிக்கு மாத்திரம் அப்படின்னு சொல்றதுல இவ்வளவு வேகம் காட்டுறதுல என்ன காரணம் சார்?
தமிழ்நாடு காவல்துறை காட்டுறதுல அரசியல் இருக்கும், அதை மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இடி வந்து அதுக்கு வேகம் காட்டியிருக்கணும். இடி வந்து ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இல்லை, ஒரு அங்க இருந்த ஒரு சுயேட்சை வேட்பாளர் சென்னை ஹைகோர்ட்ல மனு போட்டாரு, இந்த மாதிரி வந்து இடியை ஃபர்ஸ்ட் பார்ட்டியா சேர்த்து மனு போட்டாரு. அது மனு தள்ளுபடி ஆயிடுச்சு. வைக்கப்பட்ட வாதம் என்னன்னா, இந்த எஃப் போட்ட எஃப்ஐஆர்ல ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இல்லை, அதாவது பிஎம்எல்ஏ கீழே நடவடிக்கை எடுக்கக்கூடிய முதன்மை குற்றம் அதுல இல்லை எஃப்ஐஆர்ல. ஆனா அப்படி முதன்மை குற்றம் இல்லாத பல எஃப்ஐஆர்களுக்கு இடி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டே தான் இருக்கு. செந்தில் பாலாஜி மேட்டர்ல அது எஃப்ஐஆர்லாம் க்ளோஸ் ஆகி கோர்ட்ல வந்து காம்ப்ரமைஸ் ஆனதை திருப்பி வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் இடி மனு போட்டு திருப்பி அவர் பேர்ல நடவடிக்கை எடுத்தாங்க. சிம்பிள் ரீசன் வந்து அவர் கோயம்புத்தூர் தேர்தலில் அவர் இருக்கக்கூடாதுங்கிற முடிவு தான். இதெல்லாம் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நடந்த விஷயம். இன்னைய தேதி வரைக்கும் அவர் ஜெயில தான் இருக்கிறாரு. இப்படி பல மாநிலங்கள்ல எடுக்கப்பட்ட இடி எடுத்த நடவடிக்கைகள்லாம் ஒன்றும் ப்ரிடிகேட் அஃபென்ஸ் எல்லாம் அவங்க மைண்ட் பண்றதே இல்லை. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் அவ்வளவுதான்.
அப்போ நாலு கோடி ரூபா பணம் பிடிபடும் போது ஆட்டோமேட்டிக்காவே சட்டவிரோத பண பரிமாற்றம் வருது. ஏன்னா அந்த தொகைக்கான எந்த கணக்கும் கிடையாது. வாக்குமூலம் கொடுத்தவங்க கிளீனா வந்து அவங்க நயினார் நாகேந்திரனை சுட்டி காட்டுறாங்க. அப்ப இடி எந்த நடவடிக்கை எடுக்கலங்கும் போது இவங்க சிபிசிஐடியை கொண்டு வராங்க. சரி, இதுல அடிப்படையான ப்ராப்ளமே என்னன்னாங்க, மத்திய அமைப்புகளுக்கும் மாநில அமைப்புகளுக்கும் இடையே வந்து ஒரு பெரிய வார் மாதிரி நடக்கு. அது நாட்டுக்கு நல்லதானா இல்லை. ஏன்னா மாநில அமைப்புகளுக்கு சில அதிகாரங்கள் இருக்கு. அந்த அதிகாரங்கள் எல்லாம் மத்திய அமைப்புகள் தலையிடும் போதுதான் இந்த பிரச்சனை வருது. நாலு கோடி ரூபா பிடிபட்டதுக்கு இடி வந்து ஏன் ஹைகோர்ட்ல எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அது பிரிடிகேட் அஃபென்ஸே இல்லைன்னு சொல்லுது. ஆனா இடி எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு இவங்க சிபிசிஐடியை முடுக்கி விடுறாங்க. ரெண்டுலையுமே அடிப்படை தவறு இருக்கு. என்ன காரணம்னா மாநில அமைப்புகளும் மத்திய அமைப்புகளும் தனித்தனி அதிகாரம், மட்டும் அதிகார பகிர்வு இருக்கு, செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ். அப்ப அதிகார பகிர்வு இருக்கும்போது இப்படி ஒவ்வொரு அமைப்பும் இன்னொரு அமைப்புல தலையிட்டுட்டே இருந்தா எந்த அளவுக்கு நிர்வாகம் சீர்குலையும் நீங்க யோசிச்சு பாருங்க.
அதாவது இடி வேகம் காட்டலன்றதுக்காக இவங்க அவங்கள ஒரு வேகப்படுத்தும்ன்றதுக்காக பண்றது Tamil Nadu அரசு அப்படி.
ஆமா, நீங்க police station crime, police station கிரைம்ங்கிறது ஒரு எஃப்ஐஆர் போட்டு அது சாதாரண ஒரு கிரைமா தான் போகும். சிபிசிஐடி கிரைம்ங்கிறது அது ஒரு விசேஷ சிறப்பு அமைப்பு விசாரிக்கிற கிரைமா மாறிடுது. அப்ப சிபிசிஐடி வழக்கை வந்து துரிதமா முடிக்கலாம். இப்படி பல அனுகூலங்கள் சிபிசிஐடிக்கு மாத்தும் போது கிடைக்குது. இடி வரலங்கிறதுனால தான் சிபிசிஐடி உள்ள வருது. அது நல்லாவே தெரியுதுங்களா.
இந்த எடப்பாடி பழனிசாமி உள்ளரங்க கூட்டத்துல பேசும்போது அஹ் யாருக்குமே விசுவாசம் இல்லை, தேர்தலில் வந்து மத்திய சென்னையெல்லாம் வந்து ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கும் போதும் தெரியுது அப்படின்னு பேசிருக்காரு. இது இந்த தேர்தலுக்கு அப்புறம் அவர் பேசும்போது தேர்தலுடைய வாக்கு என்ன, முடிவு என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு பேசுறாரா? இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு நிலைமை என்னவா இருக்கும்?
தேர்தல் முடிவுகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு டீசென்டான பெர்சன்டேஜ் ஓரிரு வெற்றி காட்டலை அப்படின்னா அதிமுகவுக்குள்ள நிச்சயமாக போர்க்குரல் எழும்பத்தான் செய்யும். என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வருது. அப்ப இந்த பிகர்ஸை அதுக்கு பொருத்தி பார்ப்பாங்க. அப்ப பிஜேபியோட அதிமுக சேர்ந்திருந்தா வெற்றி பெற முடியுமாங்கிற ஒரு கால்குலேஷன் வரும். ஆனா பிஜேபிக்கு எதிர்ப்பு இருக்கு, மத்திய ஆட்சியை அவங்க தொடருவாங்களாங்கிற ஐயம் இருக்கு. மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்தா தானே அந்த பேச்சு. அப்ப வரலன்னா என்ன பண்ண முடியும்? அப்ப இயல்பாக அதிமுகல கண்டிப்பாக இன்னொரு போராட்டம் இருக்கு. ஆனா அந்த போராட்டத்துல பெரிய அளவுக்கு ஓபிஎஸ்க்கு பங்கு இல்லை. காரணம் என்னன்னா, அவரு சுயேட்சையா எப்ப போட்டி போடுறாரோ அப்பவுமே அவர் வந்து வாலண்டியர்லி குவிட்டிங் the party அந்த கேட்டகரியில வர்றாரு. அதாவது தகுதி இழப்பு பல காரணங்களால் ஏற்படுது. அதுல ஒரு காரணம் தானாக முன் வந்து கட்சியை துரத்தல். அப்ப எங்க ஒருத்தர் வந்து கட்சி வேட்பாளருக்கு எதிராக அல்லது வந்து தான் முன்பு ஜெயித்த ரெட்டையிலையில் ஜெயித்த கட்சி, இப்ப அவரு அதிமுக விட்டு தூக்கிட்டாங்க, ஆனா அவர் எம்எல்ஏ பதவி அது ரெட்டையிலையில ஜெயிச்சது. அப்போ ரெட்டையில அந்த கட்சி அதிமுக அதுக்கு எதிரான வேட்புமனுல அவர் போடுறாரு சுயேட்சையா.
அப்ப அது வந்து தானாக முன் வந்து கட்சியை துரத்தலுக்கு சமம். அப்படின்னா எம்எல்ஏ பதவியை பறிக்கணும். அப்படியான ஒரு மனு கண்டிப்பா அதிமுக போடும். ஏன்னா இதுக்கு முந்தி வந்து தொண்ணூத்தி நாலு காலகட்டத்துல வந்து அழகு திருநாவுக்கரசு, அப்புறம் வந்து ஜி விஸ்வநாதன் ரெண்டு பேரையும் வந்து ஜெயலலிதாமா கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. எந்த கட்சியும் சாராத உறுப்பினர்களாக தான் அவங்க சட்டமன்றத்தில் இருந்தாங்க. இப்ப எந்த கட்சியும் சாராத உறுப்பினர்களாக இருக்கும்போது மதிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டு வைகோவை வாழ்த்தி பேசினாங்க. சேடப்பட்டி முத்தையா சபாநாயகர், அவர் உடனே ஒரு நோட்டீஸ் விட்டு, நீங்க வந்து மாற்றுக் கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க, கட்சியை விட்டு நீங்க நீக்கப்பட்டிருந்தாலும் இந்த கட்சியோட சின்னத்துல கட்சி சார்பாக தான் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, அதனால நீங்க வந்து தானாக முன் வந்து கட்சியை துரத்தல அந்த அபாயத்துல வர்றீங்க, உங்களை ஏன் வந்து எம்எல்ஏ பதவி விட்டு தூக்கக்கூடாதுன்னு நோட்டீஸ் அனுப்பி எம்எல்ஏ பதவி விட்டு தூக்கிட்டாரு. அவங்க அதை எதிர்த்து இங்க ஹைகோர்ட்ல போராடினாங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் மேட்ரு போச்சுங்க. சேடப்பட்டி தீர்ப்பு சரியானதுன்னு தீர்ப்பு ஆயிடுச்சு சுப்ரீம் கோர்ட்ல. அந்த அபாயம் வந்து ஓபிஎஸ்க்கு இப்ப இருக்கு. நாளைக்கு அதிமுகல ஒரு ப்ராப்ளம் வந்தா, இல்ல வந்து சசிகலாமா இப்போ செய்யறதுல அவங்க ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் கேதர் பண்ணாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவாரு, ஓபிஎஸ்க்கு வந்து இந்த நோட்டீஸ் அனுப்புவாங்க. அதிமுகவுக்குள்ள உட்கட்சி பிரச்சனைகள் வரும்போது இந்த டைவர்ஷன் நோக்கி போயிடும். இப்ப சசிகலாமாவால அந்த ஃபோர்ஸை கேதர் பண்ண முடியுமான்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த மொமெண்டத்தை விட்டாச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு சிறைக்கு போயாச்சு, பொதுச் செயலாளர் இல்லை. திருப்பி சிறையிலிருந்து வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல், அப்பமும் அதை விட்டுட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு வருஷம் வந்து அவங்க கட்சி நடவடிக்கையில இல்லை. அதுக்குள்ள கட்சியில எவ்வளவோ மாறுதல்கள் ஏற்பட்டு போச்சு. அப்போ வந்து இனி அவங்க இதுக்குள்ள வந்து அந்த ஃபோர்ஸை கேதர் பண்ண முடியுமா? இதெல்லாம் பெரிய கேள்விக்குறின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அதிமுகல ஒரு ஃபைட் இருக்கு.
மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். நன்றிங்க சார்.